இப்ப தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபாய் கூட நான் செலவு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை இதற்கு முன்பு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. இப்ப அவருடைய வேட்பாளர் ஒருவரே, அதுவும் வேட்பாளரை தாண்டி பாஜகவுடைய சட்டமன்ற குழு தலைவராகவும் இருப்பவர் நயினார் நாகேந்திரன், அவர் இப்ப 4 கோடி ரூபாய் அவருடைய ஆதரவாளரோட பிடிபட்டிருக்கிறார். ஆனா இதுவரைக்கும் அண்ணாமலை எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல. ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இது நயினார் நாகேந்திரனோடு நிப்பாட்டிடக்கூடாது, இது பாஜகவை சார்ந்த வேட்பாளர்கள் அனைவருமே இதே போன்ற ரயில்களில் கடத்தியிருப்பார்களோ என்ற சந்தேகத்தை பொதுமக்கள் எழுப்புறாங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, நயினார் நாகேந்திரனை நோக்கி காட்டப்படும் இந்த பணம் என்பது, இந்த விசாரணை என்பது இப்ப தேர்தல் அதிகாரியிடம் இருந்து வருமான வரித்துறையினருக்கு செல்ல இருக்கிறது. ஏற்கனவே நீங்க சொன்னது போல இடி வரவே இல்லை. இடி, சிபிஐ, ஐடி போன்றவை எல்லாம் bjp க்கு சாதகமாக செயல்படுகின்றன என்ற குற்றச்சாட்டுகள் வெளிப்படையாகவே இருக்கிறது. இந்த எலக்ட்ரல் பாண்டு மூலமாகவே அது அம்பலப்பட்டும் போச்சு. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கு என்பது வருமான வரித்துறைக்கு போனா அது நீர்த்து போகும்படி ஆயிராதா?
நீர்த்து போக செய்வதற்கான எல்லா வேலையும் ஒன்றிய அரசு செய்யும் என்பதுதான் இப்போது நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அச்சம். நீங்கள் சொன்னதை போல நயினார் நாகேந்திரன் மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியே பணத்தை வாரி இறைத்து இந்த தேர்தலில் வாக்கு அறுவடை செய்துவிட முடியும் என்று நம்புகிறது. அண்ணாமலை தன்னுடைய சொந்த காசை செலவு பண்ண மாட்டேன்னு சொல்லிதான் நான் 2 ட்ரங்க் பொட்டியோட தான் வந்தேன்னு சொல்லி அங்க போயிருக்கிறாரு. ஆனா அண்ணாமலை வந்து இந்த தேர்தலில் இருந்து எப்படியாவது தப்பித்து கொண்டு ஓடிவிடலாம் என்பதற்காகத்தான் நாமினேஷன்ல அவர் பண்ண குளறுபடி, திட்டமிட்டு வேண்டுமென்றே செய்த குளறுபடிகள், 2 நாமினேஷன் போட்டது, அதன் பிறகு முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை எல்லாம் தெரிவித்தது, தேர்தல் களத்தில் இருந்து கொண்டு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசியது, இதெல்லாம் எதை உணர்த்தியது என்று சொன்னா, ஏதாவது ஒரே ஒரு காரணத்தை காட்டியாவது தேர்தல் களத்திலிருந்து நாம் ஓடிவிட மாட்டோமா, நம்மை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமை விடுவித்து விடாதா என்று அண்ணாமலை கருதினார். ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆடு பலியிடப்படுவது உறுதி என்கின்ற அந்த முடிவோடு கோவை களத்திலே அவர் நிறுத்தப்பட்டு விட்டார். அது வேற சினாரியோ. ஆனா நயினார் நாகேந்திரன் போன்றவர்களுக்கு ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ இருக்கு. அவங்க சட்டமன்ற உறுப்பினராக ஏற்கனவே வெற்றி பெற்றவர், பாரதிய ஜனதா கட்சியிலே மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவராக அவர் இருக்கிறார் என்று தேசிய தலைமை அவரை நம்பிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் திருநெல்வேலி மாவட்டத்துல அவரை கொண்டு வந்து களத்துல இறக்குனாங்க. இல்லைன்னா சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கிறவரை கொண்டு வந்து நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக களமிறத்த வேண்டிய அவசியமே இல்லை. அதிலும் வெற்றி வாய்ப்பு என்பது கிஞ்சித்தும் கிடையாது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமைக்கு தெரியாதா? ஆனா ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு இருப்பதாக காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் ராஜ்யசபாவிலே அண்மையிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட முருகன் பெரிய வாக்கு வங்கியை பெறப்போவதில்லை என்று சொன்னாலும் ஒரு அடையாள அரசியலுக்காக முருகனை பயன்படுத்தி கொண்டார்கள். நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கக்கூடிய சொந்த செல்வாக்கு, அதை பயன்படுத்தி ஒரு குறைந்தபட்சம் ஒரு 1 லட்சம் வாக்குகளை பெற்றுவிட்டால் இந்த தொகுதியில 1 லட்சம் வாக்கு பாரதிய ஜனதாவுக்கு இருக்கிறது என்கிற ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி அடுத்த கட்ட அரசியலை நோக்கி நகர்த்த முடியும் என்று கருதியதனுடைய விளைவு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து களத்துல நிறுத்தினாங்க. இப்ப அவருக்கு ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ இருக்கும்ல. அவர் ஏற்கனவே அதிமுக பல வியூகங்களை வகுத்து அமைச்சராக இருந்தவர், பல வியூகங்களை வகுத்து ஒரு மிகப்பெரிய தலைவராக தென் மாவட்டத்தில் அடையாளப்பட்டவர். எனவே அந்த வியூகத்தெல்லாம் கொண்டு வந்துதான் இப்ப இந்த நைட்டி வாங்கினது, வேட்டி வாங்கினதெல்லாம் எல்லா ஏற்பாடையும் செஞ்சது அதிமுகவினுடைய வியூகத்தின் அடிப்படையில் தான். இப்ப அவருக்கு தன்னுடைய பலத்தை காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால் இந்த பணத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்பது இப்போது நாட்டு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்திருக்கிறது. இப்ப நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய அச்ச உணர்வு என்னன்னா, அடுத்து கன்னியாகுமரியில போட்டியிட்ட பொன் ராதாகிருஷ்ணன் அவர் எங்கிருந்து பணத்தை கொண்டு வந்தாருன்னு தெரியலையே, எந்த ரயில்ல பணம் வந்து சேர்ந்துச்சுன்னு தெரியலையே. இப்ப இதே மாதிரியே தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையார் ஏற்கனவே கவர்னராக இருந்த ஆளுநர் பொறுப்பில இருந்து ராஜினாமா செய்து விட்டு வந்து களத்திலே நிற்கிறார். அவர் எங்கிருந்து பணத்தை கொண்டு வந்திருக்கிறார்னு இப்ப தெரியல. இந்த அச்ச உணர்வோடு தான் மக்கள் இந்த தேர்தல் களத்தை அணுகக்கூடிய சூழல் இப்போது இன்றைக்கு காலையிலிருந்து எழுந்திருக்கிறது. முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஏற்கனவே இருந்த பிரதானமான குற்றச்சாட்டு என்னவென்று கேட்டா, இந்த தேர்தல் ஆணையர்களுடைய நியமனங்கள் முறைகேடாக நடந்ததல்லவா, ஒரே நாளில் தன்னுடைய ராஜினாமாவை தூக்கி எறிந்து விட்டு ஓடினார். அவர் தூக்கி எறிந்த ராஜினாமாவை இடது கையால் அவர் எறிந்து விட்டு போன ராஜினாமாவை இரண்டு கரங்களால் பற்றி கொண்டு 2 மணி நேரத்தில் தன்னுடைய அறிவிப்பை வெளியிட்டார். ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டதாக திரௌபதி முர்மு அம்மையார், இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர். அதுவே மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாக மாறியது. குறைந்தபட்ச ஒரு கேள்வியை கூட அவர் எழுப்பவில்லை, எதற்காக அந்த கேள்வி எழுப்பப்படவில்லை என்று. அதற்கு அடுத்த கட்டமாக 2 பேரை நியமனம் செய்தார்கள் அல்லவா? எதிர்கட்சியினுடைய பிரதான தலைவராக இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர் தனக்கு உண்டான அதிகாரத்தை பயன்படுத்தி நான் ஒப்புதல் அளிக்க முடியாது, இந்த நியமனம் சட்டவிரோதம் என்று வெளிப்படையாகவே அறிவித்தார். ஆனால் அந்த 1/3 மெஜாரிட்டின்னு சொல்ற அந்த அடிப்படையில ஏற்கனவே கேபினட் அந்தஸ்து அவங்களுக்குள்ள இருக்கு, பிரதமர் அவர்களுடைய நபராக இருக்கிறார். இந்த இருவரும் சேர்ந்து ஒத்த கருத்தோடு 2 பேரை நியமனம் பண்ணாங்க. இப்ப இவங்க நியமனம் பண்ண 2 பேருடைய லட்சணம் என்னன்னு கடந்த 10 நாட்களாக பேசப்பட்டு கொண்டே வருகிறதே ஊடகங்களில் செய்திகள். இதுவரை ஒரு மறுப்பு யாருமே தெரிவிக்க முடியவில்லையே. அந்த நிலையிலிருந்து பார்த்தால் தேர்தல் ஆணையம் இதற்கு துணை நிற்கிறது. எனவே இவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்று தேர்தல் தேதி அறிவிக்கும் போதே எல்லோருக்கும் தெரியும். அதனால்தான் தேர்தல் நியாயமாக நடக்காது என்று எல்லோரும் சொன்னார்கள். இன்னொரு படி கூடுதலாக நான் சொல்கிறேன், பிரச்சார பயணத்திலே ராகுல் காந்தி பேசிய செய்தி இதுல ரொம்ப முக்கியமான செய்தி. 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று modi அறிவிக்கிறார். அதற்கான சாத்திய கூறுகள் இல்லை. இவர்கள் அந்த அம்பையர்ஸை கொண்டு வந்து விலைக்கு வாங்கிட்டாங்க அப்படின்ற அந்த அடிப்படையில நீதிபதிகளை கொண்டு வந்து தங்கள் பக்கம் வைத்துக் கொண்டு போட்டிகளை நடத்துகிறார்கள் என்கிற துணியில அவர் ஒரு செய்தியை மேடையிலே பேசினார். அது ரொம்ப முக்கியமான செய்தி.
தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கையை இந்த நாடு இழந்து விட்டது. ஜனநாயக நாட்டில் தேர்தல் ஆணையம் என்பது இப்போது கைப்பாவை அமைப்பாக மாறி போய்விட்டது என்கிற குற்றச்சாட்டும் இருக்கிற நிலையில் இது குறித்தெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்பதால் தான் மக்கள் அச்ச உணர்வோடு இருக்கிறார்கள். இவர்கள் காசை கொடுத்து எப்படி நம்முடைய மனநிலைக்கு எதிரான ஒரு முடிவை ஏற்படுத்தி விடுவார்களோ, நம்மளுடைய மனநிலைக்கு நம்மளுடைய எண்ண ஓட்டத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை இந்த தேர்தலில் ஏற்படுத்துவார்களோ என்கிற அச்ச உணர்வோடு மக்கள் இதை அணுகுகிறார்கள். ஆனால் குறைந்தபட்சமான நாகரிகத்தோடு குறைந்தபட்ச நேர்மையோடாவது தேர்தல் ஆணையம் நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்ட வேண்டிய நிலைமை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருப்போருக்கு ஏற்பட்டுவிடும் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய பிரதானமான பிரச்சனை.
இப்ப மற்ற அனைத்து கட்சியிலுமே வந்து தேர்தல் பறக்கும் படையினர் வந்து தங்களுடைய வாகனத்தை சோதனை செய்யும் போது ரொம்பவுமே அமைதியாக அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் சமீபத்துல கூட முருகானந்தம் அவர் வந்து உன்னை வாழ்நாள் முழுவதும் கோர்ட்டுக்கு அலைய விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றாரு. பணம் வந்து பிடிபட்டிருக்கு. modi ஒவ்வொரு முறையுமே தமிழ்நாட்டுக்கு வரும்போது திமுக ஒரு ஊழல் கட்சி ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லி தான் பேசுவாரு. modi தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு ஒரு நாள் முன்பு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கே, பிரதமர் modi அவர்கள் இந்த சம்பவம் குறித்து வாய் திறப்பாரா? ஊழல் கட்சி என்று தன்னுடைய கட்சியினரே இப்ப காட்டி கொடுத்துட்டாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிற அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய பிரச்சார வாகனத்தை பறக்கும் படையினர் சோதனை நடத்தினாங்க. நீங்க அந்த காட்சிகளை ஊடகங்களில் பார்த்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். ரொம்ப அமைதியா கேஷுவலா இருந்து அவர் வந்து கடலையை உரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு நின்னாரு. காரணம் என்னன்னா, தன்னுடைய மடியில் கனமில்லாத காரணத்தால் அவருக்கு வழியில் பயம் இல்லை. ரொம்ப யதார்த்தமா இருந்தாரு. மாண்புமிகு போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் கூட பக்கத்திலேயே இருந்தார். எந்த பதட்டமும் இல்லை. இதற்கிடையில் அமைச்சர் என்பவர் அதிகாரத்தை கையில் வைத்திருக்கக்கூடியவர். அமைச்சர் வர்றாருன்னா சல்யூட் அடிக்க வேண்டிய வேலை போலீஸோட வேலை. அந்த போலீஸ் பறக்கும் படையினர் தான் இப்போது சோதனையை நடத்துறாங்க. நினைச்சிருந்தேனே நான் வர்ற காரையே நீ வந்து மடக்கிறியா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்க முடியும். தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நாளை அமைச்சர் ஏதாவது செய்து விடுவாரோ என்று அச்சப்பட்டு கொண்டு அந்த வாகனத்தை சோதனையிடாமல் காவல்துறையினர் அனுப்பி வைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனா அவர் அதை பத்தியெல்லாம் கவலைப்படல. அவர் அப்படியான ஒரு நெருக்கடியும் கொடுக்கல. யாரு? போக்குவரத்து துறை அமைச்சர் அப்படியான நெருக்கடியை கொடுக்கல. நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கக்கூடிய இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தலைவராக அறியப்படுகிற அண்ணன் திருமாவளவன் எந்த நெருக்கடியும் கொடுக்கல. நீங்க சொன்னீங்கல்ல, அவரோட பேரே இந்த தேர்தல் களத்துக்கு பிறகுதான் யாருக்காவது தெரியும். அதுக்கு முன்பு அவர் யாருன்னே தெரியாது யாருக்குமே. அப்படிப்பட்டவர் நான் வந்து நீதிமன்றத்துக்கு ஒண்ணு அலைய விட்டுருவேன்னா ஏன் நீங்க பதட்டப்படுறீங்க? பாரதிய ஜனதா கட்சியினர் பதட்டப்பட வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்கு? வாகனங்கள்ல பூரா நீங்க பணம் கொண்டு போறீங்களா? அப்போ அதனாலதான் நீங்க பயப்படுறீங்களா? இன்னொன்று, அண்மையிலே வருமான வரித்துறையினுடைய சோதனை நெல்லை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய முன்னாள் பேரவைத் தலைவருடைய இல்லத்திலே நடந்தது, ஆவுடையப்பன் இல்லத்திலே நடந்தது. அதற்கு இதே நயினார் நாகேந்திரன் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இது வருமான வரித்துறை துவங்கப்பட்ட காலத்திலிருந்து நடக்கிற நடவடிக்கை தானே, ஏன் திமுக இவ்வளவு பதட்டப்படுது? உங்கள்கிட்ட ஒன்னும் பயம் இல்லைன்னா நீங்க ஏன் வந்து இதற்கு எதிர்வினை ஆற்றுறீங்கன்னு கேட்டாரு. இன்னைக்கு நீங்க பதட்டப்பட்டு எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறீங்களே, உங்களுடைய விடுதியே உங்களோட இல்லைங்கிறீங்க, அதுல வேலை பார்த்த மேலாளருக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறீங்க, அவங்க தொழில் ரீதியா பணத்தை எடுத்த சார், தொழிலே உங்களோட தானே சார், அதையே நீங்க மறந்துட்டு பேசுறீங்களே. இப்ப நீங்க தான் பதட்டப்படுறீங்க, திமுக பதட்டப்படல, நீங்க பதட்டப்படுறீங்க. திமுகவினுடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்கள் பதட்டப்படல, பறக்கும் படையை பார்த்து உங்களுடைய வேட்பாளர்கள் பதட்டப்படுகிறார்கள். இன்னொன்று நீங்க கேட்டீங்க, modi வர்றாரு, இந்த நேரத்துல modi பேசுவார், modi எப்படி பேசுவார்? modi வந்து ஊழலுக்கு எதிரானவர் என்று தன்னுடைய பிம்பத்தை கட்டி எழுப்பி கொண்டு தன்னுடைய இமேஜை உயர்த்தி கொள்வதற்காக அந்த மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர் எப்படி பேசுவாரு? இன்னொன்று, modiக்கு பேசுவதற்கு ஏதாவது யோகியதை இருக்கிறதா? இங்க இருக்கிற நயினார் நாகேந்திரனை திருப்பி கேட்டோம்டையோ, நீ ரொம்ப யோக்கியமான திருப்பி modiயை பார்த்து நயினார் நாகேந்திரன் கேட்டா modi எங்க போய் மூஞ்ச வச்சுக்குவாரு? அதனால modi அதற்கெல்லாம் பேசுவதற்கு தயாராக இருக்க மாட்டார். மீண்டும் வந்து இங்கே எம்ஜிஆருடைய புகழை, ஜெயலலிதா புகழை, காமராஜர் புகழை பாடுவதற்காகத்தான் அவர் இங்கே வருகிறார். அவர் பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு கேட்கறதுக்காக வரல, இங்க இருக்கிற தலைவர்களுடைய புகழ் பரப்புவதற்காக வருகிறார். இங்கே வரவில்லை என்று சொன்னால் ஒரு சோர்வு நிலை ஏற்பட்டு விடுமோ என்பதை கருத்தில் கொண்டு அந்த நிலை இல்லை என்பதை தேர்தல் வரைக்குமாவது வட மாநிலத்துக்கு சொல்லணும். தமிழ்நாட்டுல கூட நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம்னு வட மாநிலத்துல காட்டினா சரி, தமிழ்நாட்டிலேயே ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா நம்ம மாநிலத்துல இன்னும் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, நம்ம ஓட்டை போட்டுருவோம்னு ஒரு அச்ச உணர்வு வரும்ல. அந்த அச்ச உணர்வை ஏற்படுத்துவதற்காக அவர் தமிழ்நாட்டுக்கு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாரே தவிர அவர் எந்த பிரச்சனை குறித்தும் பேச மாட்டார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணி, இந்தியா கூட்டணி இன்றைய பிரச்சனையை நாடு முழுவதும் இன்னும் அடுத்த ஒரு வார காலத்துக்கு கொண்டு சேர்க்கும். இது மக்களிடத்திலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பின்னடைவு இன்னும் ஒரு பெரிய சறுக்கலை இந்த பிரச்சனை என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்படுத்தும். மக்கள் இதற்கான தீர்ப்பை தேர்தல் நாளில் வழங்குவார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஊழலுக்கு எதிரான கட்சி நாங்கள் என்று சொல்லக்கூடிய பிரதமர் modi அவர்களுடைய வேட்பாளர் ஒருவரே நயினார் நாகேந்திரன், பாஜகவுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருப்பவர், அவரே இன்னைக்கு வந்து 4 கோடி ரூபாயோட பிடிபட்டிருக்கிறார். ஆனா அதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்கிறார். நீங்க சொல்வதை போல அவர் ஏன் பின்பு இந்த 6 பேருக்கும் வந்து டிக்கெட் கிடைக்காதவர்களுக்கு தன்னுடைய எம்எல்ஏ கோட்டாவில் டிக்கெட் போட்டு கொடுத்தார் என்ற கேள்வி எழுகிறது. அதே போல அவருடைய உறவினர் வீட்டிலும் கட்டுக்கட்டாக பணமும் சேலையும் வேஷ்டியும் வந்து பிடிபட்டிருக்கிறது. அப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் பணத்தை கொடுத்து தேர்தலை சந்திப்பதற்கான தயாராகி விட்டார்கள் அப்படின்றது இதன் மூலமா புரிஞ்சுக்கிற முடியுது. இது வெறும் நயினார் நாகேந்திரன் அளவோடு நின்று விடாமல் ஒட்டுமொத்த பாஜகவுடைய வேட்பாளர்களுக்கும் பணம் பட்டுவாடா செய்கிறார்களா, அவருக்கு பணம் வருகிறதா என்பதை தேர்தல் அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என்பதையும் பொதுமக்களுடைய கோரிக்கையா இருக்கு. நிகழ்ச்சி கலந்துண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.